திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் யாத்திரை பத்து தில்லையுள் அருளியது. திருச்சிற்றம்பலம். பூவார் சென்னி மன்னன் எம் புயங்க பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் ஊருக்கும் வெல்ல கருணையினால் ஆவாயன்ன பட்டன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருபடுமின் போவோம் காலம் வந்ததுகான் பொய்விட்டுடையான் கடல் புகவே புகவே வேண்டா புலன்களில் நீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞாலத்து உள் புகுந்து நாயே அணைய நமை ஆண்ட தகவே உடையான் தனை சாரா தளராதிருப்பார் தாம் தாமே. தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் யமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டை தொண்டரோடும் அவன் தன் குறிப்பே குறிக்கொண்டு போமாரமை மின் பொய் நீக்கி பூயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. அடியாரானீர் எல்லேரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேரடியர் வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை. செடி சேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான். பொடி சேர்மேனி பூயங்கண் தன் பூவார் கழற்கே புகவிடுமே. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிக ஓர் காலம் இனி இல்லை. உடையானடி கீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒருபடுமின். அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே. புடைபட்டுருகி போற்றுவோம் பூயங்கண் ஆழ்வான் புகழ்களையே. புகழ்மின் தோழுமின் பூப்புனைமின் பூயங்கள் தாளே புந்தி வைத்திட்டு இகழ்மீன் எல்லா அல்லலையும் இனி ஓர் இடையூறு அடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன் தாழ் வணங்கினாம். நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பாம் திருமேனி பூயங்கண் ஆழ்வான் பொன்னடிக்கே. நிற்பீர் எல்லாம் தாளாதே நிற்கும் பரிசே ஒருபடுமின். பிற்பால் நின்று பேல்கணித்தான் பெறுதற்கரியன் பெருமானே. பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கள். அருமால் உற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அரற்றாதே. திருமாமணி சேர் திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமாலரியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே. சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமின். போரில் பொலியும் வேர்க்கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம் ஆரப்பருகி ஆராத ஆர்வம் கூற அழுந்துவீர். போற புரிமின் சிவன்கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே. புரள்வார் தோழுவார் புகழ்வாராய் இன்றே வந்து ஆளாகாதீர். மருள்வீர் பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவீர். தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கன். அருளார் பெறுவார் அகல் இடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கன். அருளார் பெறுவார் அகல் இடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.